Hey guys, last minute என் பொண்ணோட ஸ்கூல் ஷாப்பிங். வீட்டிலேருந்து கிளம்பி ஸ்ட்ரெயிட்டாக சரவணா ஸ்டோர்ஸ் போயிட்டோம். எந்த செக்ஷனும் போகல, ஸ்ட்ரெயிட்டாக பேக் செக்ஷனுக்கு தான் போனோம். நிறைய பேக் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி செம்ம கூட்டமாகவும் இருந்துச்சு. ஐயோ, இந்த கடைக்கு பதிலாக வேறு எங்கேயாவது போயிருக்கலாமேன்னு தோணுற அளவுக்கு அங்கே கூட்டம் இருந்துச்சு. நம்மள மாதிரியே நிறைய பேர் லாஸ்ட் மினிட் ஷாப்பிங் அங்கே வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டு மேடம் எல்சா பேக் தான் வாங்கணும்னு மைண்டு செட் பண்ணி கடைக்கு வந்துட்டா. எவ்வளோ அழகழகான பேக்கை காமிச்சாலும் இது வேண்டாம் இது வேண்டான்னு. இந்த பேக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் கடைசி வரைக்கும் இந்த பேக்கை எடுக்கவே மாட்டேன்னு ஒத்த கால் இருந்தா. கடைசியில் ரெண்டு எல்சா பேக்கு செலக்ட் பண்ணிவிட்டு எது சூஸ் பண்ணுறதுன்னு ரொம்ப நேரமாக யோசித்து கடைசியில் ஒன்று செலக்ட் பண்ணிட்டா. இந்த பேக்கு செலக்ட் பண்ணுறதுக்கே அவள் ஒன் ஹவர் மேலே எடுத்துட்டா. சரி போய் லஞ்ச் பேக் எடுத்துடலாம், லஞ்ச் பேக் செக்ஷன் போனோம். அங்கேயும் நிறைய லஞ்ச் பேக்ஸ் இருந்துச்சு. இது எடுக்கலாமா அதை எடுக்கலாமான்னு யோசிச்சு யோசிச்சு கடைசியில் ஒரு லஞ்ச் பேக்கை செலக்ட் பண்ணிவிட்டு வந்தாச்சு. அந்த லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு கீழே வரும்போது வேறு ஒரு லஞ்ச் பேக்கை பார்த்தான்னு இந்த பேக்கை தூக்கி போட்டுட்டு அந்த லஞ்ச் பேக் எடுத்து கையில் வச்சுக்கிட்டா. இதெல்லாம் முடிச்சுட்டு பில் கவுண்டர்கிட்ட போய் நின்னா அங்கே ஒரு பெரிய க்யூ நின்றுட்டுருக்கு. மேடம் செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. அப்படியே கோவமாக நின்றுட்டு இருந்தாங்க, எப்போடா முடியும்ன்ட்டு. கடைசியில் பில்லெல்லாம் போட்டுட்டு வாட்டர் பாட்டில் வாங்கலான்னா அது கிரவுண்ட் ஃப்ளோர் போகணுன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ வேணாண்டா சாமி, நம்ம வேறு கடையிலே எடுத்துக்கலான்ட்டு அங்கேருந்து கிளம்பி பெரிய கண்ணாடியை பார்த்தோன்னே ஃபோட்டோ எடுக்காமல் இருப்போமா, அங்கே போய்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது மேடம்க்கு பசி எடுத்துருச்சு. சரி அங்கேருந்து ஒரு கப் கார்ன் வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பொண்ணு ஸ்டோர்ஸ்க்கு போயிட்டோம். இந்த ஷாப்லேயும் கலெக்ஷன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். இங்கே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்ததுனால மேடம் ஃப்ரீயாக வாட்டர் பாட்டில்ஸ் லஞ்ச் பாக்ஸ்லாம் செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடைசியாக மேடம் ரெண்டு செலக்ட் பண்ணிட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அவங்க பாட்டிக்கிட்ட என்னென்னலாம் அவள் வாங்கினான்னு காமிச்சிட்டு இருந்தா. முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். பொறுமை இல்லாமல் யோசிக்காமல் யார்கிட்டயும் வார்த்தையை விட்டுடாதீங்க. எல்லாரும் சொல்கிறது தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. Endrum anbudan janu. தடா.